கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் பொறியில் சிக்கி பலியான கோட்டபாய அனுரகுமார சாடல். ரணிலின் மேடையில் பிள்ளையானால் கடுமையாக விமர்சிக்கப்பட்ட சாணக்கியன். வெளிநாடொன்றில் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு வெளியான மகிழ்ச்சி தகவல். இஸ்ரேல் தாக்குதல், வெங்கட் பேங்கில் இதுவரை பதினோராயிரம் மாணவர்கள் உயிரிழப்பு. யாகி புயல் பாதிப்பு, மியன்மாரில் பலி எண்ணிக்கை இருநூற்றி இருபத்தி ஆறு. உலகின் பரபரப்பான வர்த்தக பகுதியில் போக்குவரத்து தடை. அரசு மற்றும் தனியார் துறையில் ஒரு லட்சம் சுய வேலைவாய்ப்புகள் ரணில் உறுதி. அரசு புலனாய்வின் முக்கிய தகவல், பெரும் பாய்ச்சலுக்கு தயாராகும் ரணில். அனுரகுமார திசநாயகவை பதற்றமடைய வைத்த புறா.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தற்போதைய பொருளாதார நெருக்கடியானது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் உருவாக்கப்பட்டதாகவும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவே அதற்கு பலியானதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். கேகாலை ருவன்வெல்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை கூறியுள்ளார். சர்வதேச இறையாண்மை பத்திரத்திலிருந்து இலங்கை பதினைந்து தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை பெற்றுள்ள நிலையில் அதில் மஹிந்த ராஜபக்ச காலத்தில் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மாத்திரமே பெறப்பட்டதாகவும் மீதி பன்னிரண்டு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இரண்டாயிரத்தி பதினைந்தில் ரணில் விக்ரமசிங்கவின் நான்கு வருட நல்லாட்சி அரசாங்கத்தின் போது பெறப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அனுரகுமார ராஜபக்ச காலத்தில் பெறப்பட்ட மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கை ஏற்கனவே செலுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்து ரணில் விக்ரமசிங்க காலத்தில் பெற்று பன்னிரண்டு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கை இன்னும் செலுத்த உள்ளது. அந்த கடனை தீர்க்க தவறியதால் இலங்கையின் டாலர் கையிருப்பு குறைந்தது. எந்த சர்வதேச நிறுவனமும் எங்களுக்கு கடன்களை வழங்கவில்லை. எமது கையிருப்புகள் தீர்ந்து போனதால் எனவே அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச மத்திய வங்கியில் டொலர் கையிருப்பை செலவழிக்க வேண்டியிருந்தது. அந்த கையிருப்பும் தீர்ந்து போனது. பின்னர் எங்களால் எரிபொருள் மற்றும் எரிவாயுவை வாங்க முடியவில்லை. இதனால் எரிபொருள் மற்றும் எரிவாயு பற்றாக்குறை ஏற்பட்டது. இதன் விளைவாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. அப்படித்தான் பொருளாதார நெருக்கடி உருவானது. ரணில் விக்ரமசிங்கவினால் ஏற்பட்ட நெருக்கடியில் கோட்டபாய பதவியிலிருந்து நீக்கப்பட்டதைத் தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்க பதவியேற்றதன் பின்னர் ரணில் செய்தது கடனை செலுத்துவதை நிறுத்திவிட்டு கடனை செலுத்தாததால் சேமிக்கப்பட்ட டொலரில் எரிபொருள் மற்றும் எரிவாயுவை கொள்வனவு செய்தமை மாத்திரமே என்றார். தமிழரசு கட்சிக்காரர்களே சாணக்கியனை தோற்கடிக்கப் போகின்றார்கள். அவரை தோற்கடிக்க வேண்டிய பொறுப்பு தனது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு இல்லை என ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு பாலவெட்டியலின் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தின் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டில் பிரச்சினைகள் வந்தபோது, நாடு பற்றி எரிந்தபோது அதை கண்டு பயந்து ஓடிய தலைவர்கள் மீண்டும் ஒருமுறை வந்தால் இந்த நாடு என்னவாகும்? தலைவர்கள் என்றால் சவால்கள் வருகின்ற போது அதனை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை இந்த ரணில் விக்ரமசிங்க மாத்திரம்தான் செய்தார் என்றும் பிள்ளையான் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இஸ்ரேலில் ஹோட்டல் துறையில் பணியாற்றுவதற்காக இலங்கையிலிருந்து தொழிலாளர்களை அனுப்பும் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் ஹோட்டல் துறையில் என்விக்யூ தரம் மூன்று சான்றிதழ் பெற்ற இளைஞர்களுக்கு இதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு இஸ்ரேலில் விவசாய துறையில் இரண்டாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு இலங்கை இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அண்மையில் தகவல்கள் வெளியாகியிருந்தது. இஸ்ரேல் அரசுக்கும் இலங்கை அரசுக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி இந்த வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய தாக்குதலில் காசா பகுதி மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட வெஸ்ட் பேங்கில் இதுவரை பதினோராயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் உயிரிழந்துள்ளதாக பலஸ்தீன கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. போர் தொடங்கியதிலிருந்து தற்போது வரை காசா மீதான இஸ்ரேலின் போரில் நாற்பத்தோராயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். ஹமாஸ் தலைமையிலான தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பதாக உள்ளது. அதே நேரம் இருநூறுக்கும் மேற்பட்டோர் சிறைபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த அக்டோபர் ஏழிலிருந்து இதுவரை காசா பகுதி மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட வெஸ்ட் பேங்கில் பதினோராயிரத்துக்கும் அதிகமான மாணவர்கள் கொல்லப்பட்டதாகவும் பதினேழாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி இரண்டு பேர் காயமடைந்ததாகவும் பலஸ்தீன கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசாவில் உள்ள மக்கள் ஒரு நாளைக்கு சராசரியாக ஒருவேளை உணவை மட்டுமே கிடைப்பதாகவும் காசாவுக்கு செல்லும் உதவிகளை இஸ்ரேல் தடுப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பலஸ்தீனத்தின் பொருளாதாரம் வீழ்ச்சியின் விளிம்பில் உள்ள நிலையில் குறிப்பாக ஆக்கிரமிக்கப்பட்ட வெஸ்ட் பேங்கில் வேளாண்மையின்மை அதிகரித்து வருவதால் சில தொழிலாளர்கள் பிழைப்புக்காக விவசாயத்தை மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. யாகி புயலினால் மியன்மாரில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளில் சிக்கி இருநூற்றி இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென் சீன கடலில் உருவான யாகி புயல் பிலிப்பைன்ஸ், தெற்கு சீனா, வியட்நாம், லாவோஸ், மியன்மார் நாடுகளை கடுமையாக தாக்கியது. இந்த புயலை தொடர்ந்து ஏற்பட்ட கனமழை மற்றும் அதன் தொடர்ச்சியாக வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஆகியவை ஏற்பட்டது. இந்த நிலையில் மியன்மாரில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளில் சிக்கி இருநூற்றி இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதுடன் எழுபத்தி ஏழு பேர் காணாமல் போயுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மியன்மார் உள்நாட்டு போரால் பாதிக்கப்பட்டுள்ளதால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுடனான தகவல் தொடர்பு சிக்கல்கள் காரணமாக உயிரிழப்பு எண்ணிக்கை குறைவாக உள்ளது என அறிய முடிவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாகி புயல் முன்னதாக வியட்நாம் வடக்கு தாய்லாந்து மற்றும் லாவோஸை தாக்கியது. இதில் வியட்நாமில் கிட்டத்தட்ட முன்னூறு பேரும், தாய்லாந்தில் நாற்பத்தி இரண்டு பேரும், லாவோஸில் நான்கு பேரும் உயிரிழந்ததாக தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் ஒருங்கிணைப்பு மையம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. லண்டனின் ஆக்ஸ்போர்ட் தெருவின் ஒரு பகுதியில் போக்குவரத்து தடை செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை நகர மேயர் சாதிகான் அறிவித்துள்ளார். இந்த ஆக்ஸ்போர்ட் தெரு உலகின் பரபரப்பான வர்த்தக பகுதிகளில் ஒன்றாகும். இதன் மூலம் வர்த்தகர்கள், குடியிருப்பாளர்கள், தொழிலாளர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் அனுபவத்தை மேம்படுத்த முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த ஆக்ஸ்போர்ட் தெருவை அன்றாடம் சுமார் அரை மில்லியன் மக்கள் பயன்படுத்துகின்றனர். இத்திட்டத்திற்கு சுமார் நூற்றி ஐம்பது மில்லியன் பவுண்ட் செலவாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
கஷ்டப்பட்டு அடைந்த வெற்றியை பாதுகாக்கும் வகையில் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி எரிவாயு சிலிண்டருக்காக வாக்களிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மக்களிடம் கோரியுள்ளார். அரசு ஏற்கனவே நடைமுறைப்படுத்திய வேலைத்திட்டத்திற்கே சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவு இருக்கின்றது என்று தெரிவித்த ஜனாதிபதி மக்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை வழங்கும் சஜித்துக்கோ அல்லது அனுரவுக்கோ நாட்டை முன்னேற்றுவதற்கான வேலைத்திட்டம் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். வெல்வாயில் நடைபெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை கூறியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த பேரணியில் பெருமளவான மக்கள் கலந்து கொண்டனர். இதில் உரையாற்றிய ஜனாதிபதி மேலும் கூறியதாவது, இந்த நாட்டின் இளைஞர்களுக்கு நான்கு வருடங்களாக வேலைவாய்ப்புகள் வழங்கப்படவில்லை. அடுத்த ஆண்டு அரசு மற்றும் தனியார் துறையில் ஒரு லட்சம் சுய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவோம். மேலும் ஐம்பதாயிரம் பேருக்கு அவர்கள் விருப்பமான தொழில் பயிற்சி நிலையத்தில் பயிற்சி பெற நிதியுதவி வழங்கப்படும். இதற்கும் தொங்கு பாலத்தில் பயணத்தை முடிக்க வேண்டும். நாம் இன்று சிறிது தூரம் செல்ல வேண்டும். தொங்கு பாலம் கொஞ்சம் ஆடுகின்றது. செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி மக்கள் தங்கள் கடமையை நிறைவேற்றினால் இந்த தொங்கு பாலத்தின் பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்ய முடியும் என்று தொங்கு பாலத்தை கடக்கும் குழந்தையின் உரிமையை எடுக்க இரண்டு பேர் தயாராகின்றார்கள். இருவரிடம் எந்த திட்டமும் கிடையாது. எனவே நாட்டின் எதிர்காலத்தை அவர்களிடம் ஒப்படைக்க முடியாது. நாம் முன்னேற வேண்டுமானால் I M F ஆதரவுடன் முன்னேற வேண்டும். அரசு இதுவரை செயல்படுத்தி வரும் திட்டத்திற்கு தான் இந்த ஆதரவு உள்ளது. முன்னாள் விவசாய அமைச்சர் அனுரகுமார விவாதத்திற்கு அழைத்தார். நான் அதற்கு தயார் என்று அறிவித்துள்ளேன். ஆனால் இன்னும் அழைப்பு வரவில்லை என்றும் நான் அதற்கு தயாராக இருக்கின்றேன். அவர்களால் ஏன் விவாதத்திற்கு வர முடியாது? அவர்களிடம் எந்த திட்டமும் இல்லை என்பதாலேயே பின் வாங்குகின்றார்கள். அனைத்தையும் இலவசமாக கொடுப்பது பற்றித்தான் சஜித் பேசுகின்றார். தலைவலியும் அவர் இலவசமாக கொடுப்பார். ஆனால் நாம் கடினமாக பெற்ற வெற்றியை பாதுகாத்து முன்னேற வேண்டும். இதற்காக செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி கேஸ் சிலிண்டருக்காக அனைவரும் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்றார். ஜனாதிபதி தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்று முதலாம் இடத்தை பெறுபவர் நாற்பது விதமான வாக்குகளையும் இரண்டாவது இடத்தை பெறுபவர் முப்பத்தி ஐந்து விதமான வாக்குகளையும் பெறவுள்ளதாக அரசு புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச இரண்டாம் இடத்தில் இருந்தால் இவை அனைத்தையும் மீறி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பெரும் பாய்ச்சலுக்கு தயாராகுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு மாகாணத்தில் சங்கு சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்ற அலை உருவாகி வருகின்றது. இதேவேளை தபால் மூல வாக்களிப்பில் அதிகளவான வாக்குகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கே வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் அதிகளவான இளைஞர்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து அனுரகுமார திசநாயக்கவிற்கு வாக்களிக்க தீர்மானித்துள்ளார்கள். ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க புறா ஒன்றின் மூலம் பதற்றமடைந்த சம்பவம் சம்மாந்துறையில் இடம்பெற்றுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை தேசிய மக்கள் சக்தியின் அம்பாறை மாவட்டத்திற்கான சம்மாந்துறை தொகுதியில் தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெற்றிருந்தது. இதன்போது மக்கள் மத்தியில் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றிக் கொண்டிருந்தார். அவர் உரையாற்றிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் மேடையை அண்மித்த வானத்திலிருந்து சிவப்பு நிற மின்னொளி பாய்ச்சப்பட்டு ஏதோ ஒரு மர்ம பொருள் நகர்ந்து வந்துள்ளது. இந்த நிலையில் இக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க உடனடியாக உசாரடைந்ததுடன் தனது பாதுகாப்பு அதிகாரிகளின் ஆலோசனைக்கு அமைய மேடையிலிருந்து சிறிது நேரம் பாதுகாப்பிற்காக அவ்விடத்திலிருந்து அகற்றப்பட்டார். கூட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்று முடிவடைந்த பின்னர் சம்பவம் தொடர்பில் சம்மாந்துறை காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி கே டி எஸ் ஜலகத் வழிகாட்டுதலில் காவல் நிலைய பெருங்குற்ற பிரிவு பொறுப்பதிகாரி சதீஸ்கர் தலைமையிலான காவல்துறை குழுவினர் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது கூட்டம் நடைபெற்ற பகுதியிலிருந்து எல்இடி லைட் பொருத்திய புறா பறந்து சென்றதை விசாரணை ஊடாக அறிந்ததுடன் அப்பகுதியில் புறா வளர்ப்பில் ஈடுபடும் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது வயது மதிக்கத்தக்க இரு இளைஞர்களை திங்கட்கிழமை கைது செய்து விசாரணை செய்தனர். இதன்போது கைதானவர்கள் சமூக ஊடகங்களில் காணொலியை பதிவு செய்வதற்காக இரவு வேளையில் புறாவின் காலில் ஒரு வகையான மின்குமிழினை பொருத்தி அதனை தினமும் பறக்க விடுவதாக தமது வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளனர். அத்துடன் கைதான இருவரையும் சம்மாந்துறை காவல்துறையினர் எச்சரிக்கை செய்து விடுதலை செய்ததுடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.